அனைவருக்கும் வணக்கம். பல ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணுற ஒரு பழக்கம் உண்டு பல வருடங்களாக. எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா ரோடு பிஸியாக இருக்கும், ஹைவே பிஸியாக இருக்கும், ட்ரெயின் பிஸியாக இருக்கும், எல்லோரும் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஆனால் எவ்வளோ பேருக்கு நம்ம எங்கே போகிறோன்றது நிஜமாகவே தெரியும். எறும்பு கூட பார்த்தீங்கன்னா சாரி சரியாக போயிட்டுருக்கும். அது சாப்பாட்டுக்கு போகுது, அது வேறு விஷயம். ஒரு பெரிய ஞானி ஒரு முறை சொன்னார், தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் வாழ்க்கையை ஒரு முறை வாழறாங்க, இரண்டு சதவீத மக்கள் தான் வாழ்க்கையை இருமுறை வாழ்கிறார்கள். அப்படின்னா என்ன? பிறந்ததிலிருந்து ஒரு வாழ்க்கை, ஒரு காலகட்டத்தில் எதற்காக பிறந்தோன்றது புரிஞ்சு அதற்காக வாழும்போது தான் இரண்டாவது வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அது மாதிரி வாழறவங்க இரண்டு சதவீதம் கூட உலகத்தில் இல்லை. ஒரு பன்னெண்டாம் கிளாஸில் ஒரு பையன் வரான்னு சொன்னால் அது படித்து முடித்தோன்னே நெக்ஸ்ட்டு என்ன, பிஏ பிடெக்கா ஆர்ட்ஸ் சயின்ஸா என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு அந்த கோர்சஸ் எடுத்து படிக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், ஏதோ ஒரு கோர்ஸை படிப்பாங்க, வாழ்க்கை அப்படியே போயிடும். அதனால தான் அந்த காலத்தில் அறிஞர்கள் சொன்னாங்க, தேடுவது எது என்பதை கண்டுபிடிப்பது வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு ஞானியோட பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. இது நமக்கு உண்மையிலேயே ஒரு தேவையான விஷயமா? எதற்காக நான் எதை தேடுறேன்றது தெரியணும். தெரிஞ்சு என்ன ஆக போகுது? இந்த மாதிரி கேள்விகள் வாழ்க்கையில் வரும். ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே கேட்கறது உண்டு. ஒரு மெயின் ரோடு போகிறீங்க, அந்த மெயின் ரோடு லெஃப்ட்டு ரைட்டு இருக்கும். இப்போ யாராவது இந்த ரோடு ரைட்டில் போகிற ரோடு எங்கே போகுதுன்னு கேட்டால் என்ன கேட்பாங்க? நீங்கள் எங்கே போகணுன்னு கேட்பாங்க. ரோட்டில் போகிறத விட நீங்கள் எங்கே போகணுன்னு கேட்காம அவங்களால வழி சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையை தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் எதற்காக வாழ்கிறோம் என்பதே தெரியாமல் வாழ்கிறார்கள் அப்படின்றது ஒரு கண்டுபிடிப்பு.
எதற்காக கண்டுபிடிக்கணும்? ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் உலகத்தில் தங்களுடைய முழு திறமைகளை வெளியில் கொண்டு வராமையே திரும்பி போயிடுறாங்க. எவ்வளோ வருஷம் வாழ்ந்தோன்றது முக்கியம் இல்லை. என் என் கார்டு போடும்போது அவங்களுடைய முழு திறமைகளை அவங்க வாழவே இல்லை. ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோ ஒரு விவேகானந்தரோ இல்லை ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனோ ஒளிஞ்சிட்ருக்காங்க. ஆனால் கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப கம்மி. அந்த தேடல் இருக்கிறவங்க தான் தன்னுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க. ஆன்மீகம் என்பது நம்மளுடைய தேடலுக்கு ஒரு அழகான ஒரு ஷேப்பை கொடுக்குது, ஒரு வடிவமைத்து கொடுக்குது. ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தேடக்கூடிய விஷயமானது இருப்பதற்குள் ஒரு உயரிய விஷயம். எவ்வளோ பேருக்கு ஆன்மீகம் சீரியஸாக எடுத்துருக்கோன்னு தெரியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து ஆன்மீகன்றதை வந்து ஒரு கடலில் அப்படி காலால் தண்ணியில் தொட்டுட்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க. சில பேர் தூத்துக்குடி பக்கம் போய் பார்த்தீங்கன்னா டீப்பாக உள்ளே குதித்து முத்து எடுக்கிறவங்களும் இருக்காங்க. எது நீங்கள் தேடுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய பயணம் மேம்போக்காக இருக்கிறதா ஆழமான நிலைக்கு போகிறதான்றது அமையுது. ஆன்மீகத்தில் வரும்பொழுது நமக்கு முதல் முதல்ல சொல்லிக் கொடுக்குற ஒரு முக்கியமான விஷயம், இந்த தேடல் எதற்கு என்பதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொருத்தருடைய தேடல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எது சரியான தேடல் எது தவறான தேடுதல் அப்படின்னு ஒன்றும் வரையறுத்து சொல்ல முடியாது. அமைதிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் மன நிம்மதிக்காகவும் தியானம் செய்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க, தப்பு இல்லை. இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, ஒன்றாம் கிளாஸோடு படித்து நிறுத்தினா போருமா, ரெண்டாம் கிளாஸ் படிக்கணுமா, மூணாம் கிளாஸ் படிக்கணுமா, அஞ்சாம் கிளாஸ் படிக்கணுமா, அதற்கு மேலே படிக்கணுமா, அதை யார் முடிவு பண்ணும்? முதல்ல வெளியிலேருந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கு உள்ளேருந்து ஒரு உந்துதல் வரும், இல்லை எனக்கு இது படிக்கணும், இதை மாதிரி நான் ஆகணும். இதே மாதிரி தான் ஆன்மீகமும். முதல் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள். இது மட்டுமே போதுமானா அது உங்களுடைய தேடலை பொறுத்து. உலகத்தில் நீங்கள் நிறைய பேருக்கு அமைதி இல்லாமல் இருக்கிறவங்க, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது கிடைச்சாலே பொருட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் இருக்குது. பெரிய பெரிய ஞானிகள்லாம் என்னை இங்கே ஏதோ ஒன்று அனுப்பிச்சிருக்கு, எது அனுப்பிச்சது, அது எதுவாக இருக்கும், என்னை அனுப்பிச்ச விஷயத்தையே நான் போய் அடைய முடியுமா அப்படின்ற தேடலில் வரவங்க. அது இருப்பதற்குள் உயரிய தேடுதல். எல்லாருமே கடவுளோட படைப்புன்னா கடவுள் தன்மையை என்னால் அடைய முடியுமா அப்படின்றது ஒரு உயரிய தேடல். இது எல்லா விஷயங்களுக்குமே நமக்கு ஆன்மீகத்தில் பதில் இருக்குது. எப்படி ஒரு மாணவனுக்கு வந்து படிப்புக்கு எண்டு கார்டு கிடையாதோ, நீங்கள் எண்பது வயசில் படிக்கலாம், தொண்ணூறு வயசு வரைக்கும் படிக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம், பிஹெச்டி வாங்கலாம், போஸ்ட் டாக்டரல் வாங்கலாம், புது புது சப்ஜெக்டில் படிக்கலாம். நீங்கள் ரீசெண்டாக கூடலாம் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சுட்டு டாக்டர் ஹையர் லெவல் படிச்சுட்டு அதை விட்டுட்டு ஐஏஎஸ் படித்து இப்போ ரீசெண்டாக யாரோ பாஸ் ஆகி பேப்பரில் வந்து. ஸோ தேடுதல்ன்றதுக்கு ஒரு முடிவு இல்லை. நம்மளுடைய ஆன்மீக பசி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோக்கங்களை பொறுத்து நம்மளுடைய தேடல் அமையும். ஆனால் தேடுதல் என்பது ரொம்ப முக்கியம். தேடும் பொழுது தான் நம்மளுடைய முழு திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். எல்லாருமே ஒரு குடத்தில் இருக்கக்கூடிய விளக்காகவே இருந்துட்டாங்கன்னா உலகத்துக்கு யார் ஒளியை கொடுக்கறது? இந்த ஸ்கூலை இப்போது ஆரம்பிச்சிருக்காரு நம்ம சகோதரர். ஆரம்பிக்காம விட்டுருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேற எங்கே போய் படிப்பாங்க. ஆனால் இன்னும் இதை சிறப்பாக கொடுக்கணும், இன்னும் இந்த இடத்துல இன்னும் கல்வி சேவை பெட்டராக பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடுதல் மூலமாக இது உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி இந்த அறையில் நீங்கள் இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இது லைட்டாக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், நான் பேசுகிற மைக்காக இருக்கட்டும், நம்ம கையில் இருக்கிற ஃபோனாக இருக்கட்டும், இது யாருடைய தேடுதல் மூலமாக நமக்கு கிடைத்த முன்னேற்றங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம்னு ஒன்று வேணும்னா அது பொருளாதார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்ற சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தேடுதல்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எதை கண்டுபிடிக்கணுன்ட்டு ஆரம்பிச்சுட்டு தேடுறது சிறந்தது. ஆனால் முதல்ல தேடவாத ஆரம்பிக்கும். ஏதோ ஒன்று தேட வேண்டியது இருக்குது. ஆன்மீகத்தில் அது போத்திட்டு படுத்துக்கலாம், படுத்துட்டு போத்திக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை போன்று ஒரு தேடுதலுக்காக வந்திருக்கோம். முக்கியமாக நீங்கள் சில பேர் புதுசாக வந்திருக்கீங்க. எதை தேடுறோன்றது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம், இதுதானான்ற ஐயப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் தேட ஆரம்பிங்க. ஏற்கனவே தேடினவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க, ஒருவேளை தேடி சில பேர் கண்டுபிடிச்சிடலாம். அவங்களோட நீங்கள் பேச பேச உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு நிலை கிடைக்கும். இதை நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக எடுத்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் தியான பயிற்சியும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக அமையும். தேடுதல்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த தேடுதலுக்கு மூன்று முக்கியமான ஒரு டூல்ஸை தான் நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி கொடுக்குது. தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை அப்படின்ற மூன்று விஷயங்கள்.
தியானத்தின் மூலமாக என்னுடைய எண்ணங்களுக்கு ஒரு வடிவை கொடுத்து, ஒரு ஃபோக்கஸை கொடுத்து, எதை தேடுகிறோமோ அதை நோக்கி என்னுடைய மனதை அமைக்கக்கூடிய ஒரு சக்தி எனக்கு கிடைக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை தான் தேடணுன்றதில்லை. கார்த்தால சயின்டிஸ்டாக இருக்கலாம், சாயங்காலம் நீங்கள் உங்களோட ஓன் யூடியூப் சேனல் நடத்தலாம், வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் வேறு ஏதாவது பண்ணலாம். அந்த நேரத்தில் உங்களுடைய மனது உங்களுக்கு முழுதாக ஒத்துழைக்கிறதா அப்படின்றதுக்கு தியானம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை போன்று என்னுடைய வாழ்க்கையில் தினசரி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னுடைய மனதில் சஞ்சலங்களை உருவாக்கும். பிரச்சனைகளை பார்க்குறோம், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எல்லாரும் நம்மள்கிட்ட நடக்கிறது இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இதன் மூலமாக என்னுடைய மனதில் பல சஞ்சலங்கள் உருவாகும். அந்த சஞ்சலங்கள் படிவங்களாக மாறுவதற்கு முன்னால், இப்போ சட்டையில் அழுக்குப்படுது, ரெண்டு நாள் விட்டிங்கன்னா சட்டையில் அழுக்கு ரொம்ப டீப்பாக போயிடும். அதனால் அது அப்போவே சுத்திகரிப்பு க்ளீனிங் பண்ணிட்டோன்னா அது சுத்தமாயிடும். அதனால தான் நம்ம துணியாக இருக்கட்டும் பாத்திரமாக இருக்கட்டும் அப்பப்போ உபயோகித்தோன்னா அதை சுத்தம் பண்ணுறோம். இதை போன்று என்னுடைய மனதில் அமையக்கூடிய அந்த படிவங்களானது டீப்பாக, இப்போ ஒரு பத்து நாள் பாத்திரத்தை தேய்க்காமல் அதே பாத்திரத்தை யூஸ் பண்ணி அழுக்கு திக்காக சேர்ந்துடும். அதே பாத்திரத்தில் பால் பாத்திரத்தில் நீங்கள் பால் பாத்திரம் கழுவாமல் அப்படியே நீங்கள் பாலை கொதிக்க விட்டுனே இருந்தீங்க, ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் கரியாயிடும். அதை போன்று நம்மளுடைய மனதிலும் படிவங்கள் உருவாகும். இதை சுலபமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சுத்திகரிப்பு. என்னை மீறி ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியின் மூலமாக என்னால் பல விஷயங்களை உணர முடியுன்றது புரிய வைக்கிறதுக்காக பிரார்த்தனை. இது மூன்றும் சேர்ந்து தான் நம்மளுடைய தேடலில் நம்மளுக்கு கொடுக்கப்படக்கூடிய டூல்ஸ். இது வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் உபயோகமாக இருக்காது, உங்களுடைய பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷ்னல் லைஃப், பொருளாதார வாழ்க்கை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு தெளிவையும் ஒரு நோக்கத்தில் ஒரு ஸ்ட்ரென்த்தையும் பிரச்சனைகளை ரொம்ப அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தையும் அந்த பிரச்சனைகளையும் தாண்டி வரக்கூடிய விஷயங்களுக்கு எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை புரிய வைக்கிறதுக்கான பிரார்த்தனையும் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. இதற்காக நீ எங்கேயும் போகணும், இருக்கிற இடத்துலையே உட்கார்ந்த இடத்துலையே நீங்கள் இந்த பயிற்சியை செய்ய முடியும். ஒரு வருஷம் செஞ்சிருந்தாலும் சரி, பத்து வருஷம் செஞ்சிருந்தாலும் சரி, இருபது வருஷம் செஞ்சிருந்தாலும் சரி, நம்மளுடைய பயிற்சியானது ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி. எப்போ உங்களுக்கு தேவையோ கூட்டு தியானம்னு இருக்கும், அங்கே போகலாம். கூட்டு தியானம்ன்றது நம்மளுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, தேடுபவர்கள் சத் சங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சத்துனா உண்மை, சங்கம் அப்படின்னு சொன்னால் உண்மையை ஒன்றாக சேர்ந்து தேடக்கூடியவர்கள். இப்போ நம்மளாம் ஒன்றாக உட்காந்து தியானம் பண்ணுறோம்னா நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காமன் உண்மையை தேடி அதை இந்த தியானத்தின் மூலமாக கண்டுபிடிக்க உட்காரும்போது எப்படி பசங்க கம்பைன் ஸ்டடீஸ் பண்ணுறாங்க, நாலு சப்ஜெக்ட் நாலு பேர் சேர்ந்து ஒரே சப்ஜெக்ட் படிக்கும்போது இன்னும் பெட்டராக புரியும்.
இது ஆனால் வாய் மூலமாக புரியறதில்ல, வெறும் நம்மளுடைய வைப்ரேட்டிவ் லெவல் மூலமாக, அதிர்வலைகள் மூலமாக புரியக்கூடிய ஒரு விஷயம். இந்த பயிற்சியில் உங்களுக்கு தேடுதல்ன்றது முக்கியம், எதை தேடுவோன்றது முக்கியம். எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண ட்ரெயினர், ப்ரிசெப்டர்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு முதல்ல ஒரு மூணு மாதம் என்னோட ரொம்ப கஷ்டப்பட்டார். அது எதுக்காக சேர்ந்துருக்க கண்டுபிடி, எதுக்காக சேர்ந்துருக்க கண்டுபிடி. நான் அதை சீரியஸாகவே எடுத்துக்கல. ஒரு மூணு நாலு மாதம் கழித்து தான் எனக்கு அந்த கேள்வியினுடைய உண்மையான தாக்கம் புரிஞ்சுது. அது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு, இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, அப்படியே கீழே பார்த்துட்டு போனால் பா என்னங்க தேடுறீங்கன்னு கேட்போம். இல்லைங்க தெரிலிங்க. தெரிலன்னா ஏன் பார்த்து தேடிட்டு இருக்காரு? எதை தேடுறோன்னு தெரிஞ்சால் கண்டுபிடிக்கிறது ஈஸி. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய திறமைகளை தேடி போகலாம், பொருளாதார வெற்றியை நோக்கி போகலாம், படிப்பில் வெற்றியை நோக்கி போகலாம், ஒரு பெரிய பேர் வாங்கணும், நல்ல ஒரு புகழோட வாழணும், எதுவாக இருந்தாலும் தேடுதல் சார்ந்தது. அந்த தேடுதலுக்கு தேவையான நல்ல ஒரு உபகரணங்கள், நல்ல டூல்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது சரியாக நீங்கள் யூஸ் பண்ணி தேடுதல் எதுன்றதை கண்டுபிடிச்சி அந்த தேடுதலினுடைய சாராம்சத்தை சீக்கிரமாக அடையிறதுக்கான என்னுடைய பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.